என்ட்ரன்ஸ் ஆனதுமே தாய் ட்ரெஸ் போட்டு பயங்கரமாக நிற்கிதுங்க. அண்ணன்ட்ட தான் காசு. சுகுத்தேவன் ரெடி ஆகிட்டார் பேக் கழட்டிட்டு.
கருப்பாக இருக்குது. விஸ்வாஸ், நம்ம ஊரில் யாரும் சாப்பிட மாட்டோம். பட் இங்கே வந்துட்டு அடி வெளுத்துக்கிட்டு இருக்கோம் போகிறது. ஸோ பட்டாயில் இருக்க ஃப்ளோட்டிங் மார்க்கெட் இது. ஸோ இதில் இங்கேயுமே வந்து என்ட்ரி டிக்கெட் உண்டு. பட் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும்ன்றது எங்களுக்கு தெரியல, ஐடியா இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு ஃப்ளோட்டிங் மார்க்கெட்ஸ் எல்லாமே ஈவினிங்கு இல்லை ஏர்லி மார்னிங் அந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஓ, ஓப்பனிங் 9னா, 19னா
7
7.
9 to 7, 9 to 7.
Map போட்டிருக்காங்க, பார்ப்போம். ஜஸ்ட் உட்காந்துட்டு வேலையை வேலைன்னு பார்த்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு கிளம்புவோம்.
நம்ம இதில் வருமானம் ஸ்கேன் ஆன் மேப்னு போட்டுருவோம்.
என்ன பண்ணலாம்?
என்ட்ரன்ஸ் மட்டும் ஓட்டணும், என்ட்ரன்ஸ் மட்டும் அடிச்சு சுற்றி பார்த்துட்டு
So Thailand show on music band sea boxing.
தோசை மாற்றிடுவா.
Put the sticker on your shirt ticket for the
Okay.
தொப்பையில் ஒட்டு அது தூக்கி காமிச்சிருக்காங்க.
அந்த பொண்ணு கொடுத்தா நெஞ்சாத்துக்கு பச்சைக்கு பச்சைக்கு ஒட்டிக்கிட்டியா?
ஒரு அந்த பொண்ணு இல்லை, எந்த பொண்ணு கொடுத்தாலும் மாட்டிக்கிறாரு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அப்போ நீ மட்டும் என்னடா பண்ணியிருக்க அப்படின்றியா?
இது எதுக்கு?
இதுக்கு எந்த ஸ்டிக்கரா? ஆக்சுவலி என்ட்ரன்ஸ் தான். ஸோ என்ட்ரன்ஸு ப்ளஸ்ஸு நிறைய ஷோஸ் நடக்குது. Shows that means music, dance.
நடக்கும்
இருக்கு பாருங்க, இந்த QR code.
இந்த QR code.
So இது ஸ்கேன் ஆனால் தான் உள்ளே விடுவாங்க,
QR கோட்யா?
ஓ
இல்லைன்னா படத்திலே அடிச்சு பார்த்து வந்துடுவாங்க.
ஆமாம், இப்போ நாங்கள் சுகுதேவனத்தை எடுத்துருவோம். போனதில் அடிக்கிறாங்களா இல்லைன்னு பார்ப்போம். Do not enter without permission.
இப்போ ட்ரோன் அலௌடு இல்லையா?
Pattaya floating market.
Music கட்சி என்ன
ஐட்டங்களோ
அதே தான் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டிலே.
என்ட்ரன்ஸ் ஆனதுமே தாய் ட்ரெஸ் போட்டு பயங்கரமாக நிற்கிதுங்க. அண்ணன்ட்ட தான் காசு. சுகுத்தேவன் ரெடி ஆகிட்டார் பேக் கழட்டிட்டு. என்ன சுகுத்தேவன் பேக் கழட்டி ரெடி ஆகிட்டீங்க? ஆ, எங்கேயும் போகிறீங்களா என்ன?
ஸோ நம்ம சொல்கிற மாதிரி அவாழ்கால் தான். என்ன சொல்லுவாங்க, லேடி பாயா? லேடி பாய்.
ஆமாம், பார்த்தேன்.
ஆஹா சொல்லுங்க. ஆமாம், எப்பம்மா வருவேன் அப்படின்னு. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ஃப்ளோட்டிங் மார்க்கெட் ட்ரை பண்ணோன்னா பட்டாயா எனக்கு தெரிஞ்சு வேண்டாம். பட் இருந்தாலும் சும்மா ஷாப்பிங் பண்ணுறதுக்காக, ஆமாம் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக வர்றீங்கன்னா தாராளமாக வரலாம்.
ஷாப்பிங் பண்ணுறீங்கன்னா வரல.
ஸோ ஆக்சுவலாக அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஃபுட்டுலேருந்து வெறும் ஃபுட்டு, காய்கறி எல்லாமே இருக்கும். இங்கே வந்து ரைடு மாதிரி கூப்பிட்டு போகிறாங்கல்ல, அங்கே வந்து என்னென்னா போட்லேயே வச்சு விற்றுட்டு போவாங்க. அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டும் நம்ம போவோம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக
ஸோ போயிட்டு அந்த வீடியோ கூட எடுத்து போடுறோம். பட் இருந்தாலும் ஸ்டில் இங்கே என்னென்ன அவைலபிள் இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள்.
கிட்ட இவ்வளோ தூரம் வந்துட்டோம், சரி விசிட் பண்ணிடலாம். நாங்கள் டயர் பார்க் சர்ச் பண்ணுறது தான் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டே பார்த்தோம். என்னது பட்டாயால ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டா அப்படின்னு நாங்களும் ஷாக்கானோம். ஏன்னா நாங்கள் பேங்காக்கில் உள்ள ஃப்ளோட்டிங் மார்க்கெட் தான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம்.
போட்டுக்கு இது வச்சிருக்காரு பாருங்க.
எது வச்சுருக்காரு?
காரோட ஸ்டோரியா.
ஆர்ஆர்எஸ்.
ஆனால் டைகர் பார்க் பார்க்குறப்ப தான் ஃப்ளோட்டிங் மார்க்கெட் பார்த்தோம். சரி பக்கத்தில் தானே, அடுத்து திருப்பி ரூம் போயிட்டு திருப்பி பார்த்துட்டு வர்றதுக்கு இங்கேயே பார்த்துட்டு போயிடலாம், டைம் இருக்கே அப்படின்ட்டு வந்தாச்சு.
ஆமாம், ஏன்னா ஈவினிங் தான் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். எதுக்கு இது பிக் புத்தாக்கு.
பிக் புத்தா டெம்பிள்.
ஆனால் பிக் புத்தா 2 நாளாக பிளான் பண்ணி ரெண்டு மூணு நாளாக பிளான் பண்ணி போகவே இல்லை. ஏன்னா நேற்று ட்ரூத் ஆஃப் சாங்சுரியில் வந்து ஃபுல் டே போயிடுச்சு. இன்றைக்கி டே 3ல் வந்து சரி வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்றதுனால ஜஸ்ட் இங்கே வந்திருக்கோம். சும்மா உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு காலை இன்னும் சாப்பிடல. ஸோ சாப்பிட்டுட்டு, ஆமாம் சாப்பிட்டுட்டு அப்படியே போக வேண்டியது தான்.
மணி 12:30 ஆயிடுச்சு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆ போவோம். ஆக்சுவலாக ஆனால் இன்னொன்று என்னென்னா இங்கே வந்து இந்த டான்ஸு, ஃபைட்டு, அப்புறம் சம்திங் மியூசிக் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வந்து அவைலபிள் கொடுக்குறாங்க.
A to Z இங்கே இருக்குது மேக்ஸிமம்.
ஆமாம், ஸோ பார்க்கலாம், போய் பார்ப்போம். நிறைய பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவரும் தமிழ் ஆள் தான், அவரும் தமிழ் ஆள் தான். ஆனால் இவ்வளோ ஏஜ் ஆனதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையை முடிந்தது, இதுக்கப்புறம் நான் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு வந்திருக்காரு போல இருக்கு.
இருக்கணும்.
மூஞ்சி கருப்பாக இருக்குது, ஃபுல்லாகவே கருப்பாக இருக்குது. ஆனால் ஸ்ட்ராட்டஜிக்ஸ் பாரு, அப்படியே பொம்மை மாதிரி பொம்மையை செஞ்சு வச்சுட்டு, ஆமாம் பொம்மையை கவர் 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 பண்ண வச்சுருக்காங்க.
பொம்மை அதெல்லாம் ஆளை விடுவோம் உள்ளக்க. அவர் எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
ஏன் அதான் ஏன் சாப்பிடலாம் ஏன்?
அதான் அதான்
என்ன மனுஷன்?
எனக்கு தெரிஞ்சு போலி மாதிரி, ஆனால் எக்கு போலி.
எக்கு போலி அடிப்பொலி இல்லையா?
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப வாயா நீ.
அடிப்போலி. அது சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும் எக் போலியா என்ன ஏதுன்னு. ஆனால் செம சூட சூடாக இருக்குது.
பட் இதை நான் ஆல்ரெடி ரிவ்யூ பார்த்தேன் யூடியூப்பில்.
ம்
விஜய் டிவி மாகாபா ஆனந்த் போட்டிருந்தாப்புல.
ம்
ஆமாம், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. பனானா வித் இதுவும் மேங்கோ. ஆனால் அவர் சாப்பிட்டது பனானா.
ம் பட் நாம ட்ரை பண்ணுறது மேங்கோ அண்ட் பனானா ரெண்டுமே.
பனானா நல்லா இருக்கு.
ம் என்னடா வரமாட்டேது. ஆய்
பிடிச்சி ஏதோ கொள்ளாங்க அப்படியே ஆப்பாயில தூக்கி வாயில போடுற மாதிரி
கடைசியில் அப்படித்தான்
கலக்கி எடுக்கிற மாதிரி எடுக்கிறீங்களே.
அப்படித்தான் ஆக போகுது.
அப்படி மேங்கோலாம் வெளியே வருது.
அதுக்கு தான் கொடுத்தாங்க ஸ்பூனு. ஆனால் குத்துனா வரல.
நமக்கு தான் அதை பழக்கம் இல்லையே. நமக்கு தான் அது பழக்கம் இல்லையே. ஆனால் இந்த மேங்கோ நல்லா இருக்கு. அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. பட் மேங்கோவில் இனிப்பு வரல.
ஸோ நம்ம ஊர் மல்கோவா அதெல்லாம் சாப்பிட்டு என்ன பண்ணாங்க?
டேஸ்ட் இல்லை. மேங்கோ முடிஞ்சுச்சு. அடுத்து பனானா வருது. இப்போ பனானா நான் காட்டிடுங்க. பனானாவை
பனானா ஆனால் அந்த மாதிரி குளோன்னு வரல. ஸோ பனானா
நம்ம ஆம்லேட்டுக்கு வெங்காயத்தை போட்டு அடிக்கிற மாதிரி முட்டையில் பனானாவை ஸ்லைஸ் பண்ணி போட்டு அடித்து ரொட்டிக்கு மேலே ஊற்றிடுறாங்க.
மேங்கோட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், நல்லா ஸ்வீட்டாக.
அந்த வாழைப்பழம் இனிப்பு தெரியுது.
ம் ஸோ ஆக்சுவலி இன்னொரு டிஷ்ஷும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்ன இன்னொரு ஆக்சுவலி ரெண்டு டிஷ்ஷு. ஸோ இது வந்து என்னது ஆஸ்ட்ரிச், நெருப்பு கோழி. நெருப்பு கோழி. இப்போ ஸ்பைசி ஆட் பண்ணுவான்னு கேட்டாங்க. ஸ்பைசி ஆட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டு போய்ட்டு அடிச்சிட்டோமா?
லைட்டு ஸ்பைசி தான் சொல்லியிருந்தேன்.
சிக்கன் மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு.
கோழி மாதிரி இருக்கா?
சரி
நெருப்பு கோழி, கோழி வருதுல்ல, கோழி மாதிரி தான் இருக்கும்.
கோழி, அதான் கோழி வகை தான். கோழி ரொம்ப நாள் இந்த, ஆனால் நல்லா தான் இருக்கு. பட்டு ஸ்டில் கவுச் வேறு, கவுச்சோட இருக்கு. And this is pork. யூஸ்வலாக நம்ம ஊரில் யாரும் சாப்பிட மாட்டோம். பட் இங்கே வந்துட்டு அடி வெளுத்துக்கிட்டு இருக்கோம் போர்க்கு. ஆனால் எங்கே போனாலுமே போர்க்கு தான். தாய்லாந்தில் எங்கே போனாலுமே போர்க்கு. நல்லா இருக்கு. தண்ணி குடிக்கணும். ஒன்று ஒன்று விழுந்தா என்ன காற்று திறந்துட்டே இல்லை.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
எல்லாம் ஸ்நாக்ஸ்ன்றதுக்கு எல்லாம் கணக்கு எடுத்துக்க முடியும், டிஃபன் எடுத்துக்க முடியாது.
எல்லாமே இப்படிதான் இருக்கு.
எல்லாமே அப்படி தான் இருக்கு.
A few moments later.
Yeah, one it's 40 40 baht, 40.
1 40 button. Okay,
So 40 baht. So இது முதலக்கறி.
முதல்ல கறி let's try.
Let's try.
கேட்டீங்களே, சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால அவங்களுக்கு இணங்க நாங்கள் ரிஸ்க் எடுக்கிறப்ப உங்களுக்காக தான் எல்லா ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்
நாங்கெல்லாம் எதுவும் கேட்கலையடா, நீங்கள் தான்டா தின்னுட்டு வந்துட்டு.
இருக்கு.
உங்களுக்காக தான் ரிஸ்க் எடுத்து சொல்ல போகிறோம். அடுத்து வந்தால் நீங்கள் முதல்ல கறி ட்ரை பண்ணலாமா என்னென்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக நாங்கள் ட்ரை பண்ணி சொல்கிறோம் முதல்ல கறி.
Okay, thank you.
Thank you. First bite, first bite முதல்ல கறி
First bite நல்லா, ஃபஸ்ட்டு பைட் முதல்ல கறி
ஃபஸ்ட்டு பைட் எடுக்கிறாரு நம்ம. How is it?
நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
How is? நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கா?
ஆனால் சவு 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 சவுன்னு இருக்கு.
அந்த நான்வெஜ்ஜோட சவு சவுன்னு இருக்கிறது இருக்குது.
ஆக்சுவலி இதுலேயே நிறைய ஃப்ளேவர் இருக்கும் போல இருக்கு.
வேறு ஃப்ளேவர் அந்த சாஸ் மாதிரி மாறி மாறி தர்றாங்க.
அது தடவுறாருல, ஸோ அது ஒரு ஃப்ளேவர். இது சாஸு நமக்கு 4 பேருக்கு 4 ஒன்று,
ஒன்று ஆளுமே ஒன்று ஒன்றா?
4 பீஸு, ஒரு பீஸு 4 பீஸு. இப்போ நம்ம சுகுதேவன் ட்ரை பண்ண போகிறாரு.
பயப்படாமல் ட்ரை பண்ணுங்க.
வேண்டாம், ட்ரை பண்ணுங்க.
இல்லை இல்லை, சாப்பிட்ற விஷயத்தில் நான் பயப்பட மாட்டேன்.
வரவே மாட்டேங்குது.
இழுங்க ஜி, நல்லா கடிச்சிருங்க.
ம் அடுத்து வழக்கம் போல நல்லா இருக்குல்ல?
சொல்லிக்கிட்டு வாயை தரேன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மேல சாஸ் நிறையா போட்டாங்க.
ம்
கவுச்சியோட வருதா?
ஆ ஆஹா வரல.
கவுச்சியோட வருதா?
கோச்சோட இல்லை.
இதுல வரல.
இப்போ விக்னேஷ்
ஃபைனல் டச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்காங்க, அதனால நம்ம சாப்பிடலாம்.
நல்லா இருக்குல்ல?
இது வரைக்கும் நிறைய கறி சாப்பிட்டோம்.
அதனால இல்லை.
இதுல ஒண்ணுதான் கவுச்சியோட வராம மசால் வாடை வருது.
ஆமா
இது எல்லாத்துலயும் கவுச்சியோட வருது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சதான் இது வந்து ரொம்ப வேகணும் போல இருக்கு. அதான் இந்த ஒட்டகலாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி ரொம்ப வேணும்.
மான்கறி ரொம்ப வேகணும்பாங்க.
மான்கறியா? நீ எப்படா சாப்பிட்ட மான்கறி?
மான்கறி சாப்பிட்டுருக்கேன். மான்கறியும் நார்மல் நார்மல் கொக்கு மாதிரி பண்ணோம்னா வேகாது.
டேய் யூடியூப்ல.
பார்த்துக்கலாம். அதுவும் ஃபாரின்ல நம்ம ஊர்ல சாப்பிட்டா இருக்காது, வேற கண்ட்ரில சாப்பிட்டுருக்காங்க.
ஆமா இல்ல, நம்ம ஊர்ல ஆட்டுக்குட்டிங்க சும்மா அங்க நின்று சுத்திட்டு இருக்கோம். எங்க ஆட்டுக்குட்டிக்கு பாலை கொடுத்து காசு பார்த்துட்டு இருக்காங்க.
ஐயோ
ஆனா பார்க்க நல்லா கியூட்டா அழகா இருக்குல்ல. இந்த பேங்காக் வந்தா எப்படியும் பொழைச்சிக்கலாம், ஆட்டுக்குட்டி மேய்ச்சி கூட பொழைச்சிக்கலாம்னு சொல்லுவாங்க. இங்க ஆட்டுக்குட்டிக்கு மற்றவங்களை பாலை கொடுக்க விட்டு நல்லா காசு சம்பாதிக்கிறாங்க.
You can touch, okay. Okay.
O
Made in Thailand handmade.
Sela?
Ah sale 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 price 150, 1 200.
இந்த வார்த்தை
So ஆக்சுவலாக மாதிரி ஸ்டிக்கர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஸோ ஃபுல்லாக அதுதான். ஸோ நம்ம பங்குக்கு எங்கே
அப்படியே இங்கே எல்லாரும் ஒட்டி வராங்க, நாங்களும் ஒட்டி வந்தோம். ஆனால் பட் இப்படி பண்ணாதீங்க.
144 எந்த
எல்லாம் உண்டு.
இல்லை 144 தானே? சொல்ல முடியாதுடா. ஒரு நாள்ல ஒரு நாள் இது வந்து இதாக இருக்கும்.
நான் ஒருத்தர் மட்டுமா
ஸோ ஆக்சுவலி ஃப்ளோட்டிங் மார்க்கெட் வந்தோம்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஃப்ளோட்டிங் மார்க்கெட் முடிச்சுட்டு இங்கேருந்து கேப் புக் பண்ணலான்னு பார்த்தோம். ஆக்சுவலாக எங்களுக்கு கேப் இங்கே கிடைக்கவே இல்லை. ரொம்ப நேரம் உட்காந்து பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால் ஆக்சுவலாக அங்கே டிரைவர் கேட்கும்போதே லைட்டாக டவுட் வந்துச்சு. வெயிட் பண்ணவா என்ன அப்படின்னு கேட்டார். இல்லை டைகர் பார்க்கிட்ட. ஸோ அங்கேயே லைட்டாக டவுட் வந்துச்சு. பட்டு சரி நம்ம தான் அங்கே போக போகிறோமே அப்படின்றதுனால இங்கே வந்துடுவோம் அப்படின்னு வந்துட்டோம்.
அவுட்ருங்கிறதுனால கிடைக்கிற டவுட்,
இப்போ பார்த்தா எந்த பஸ்ஸும் வந்து அக்செப்ட் பண்ண சார், that means எந்த காருமே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க.
அவுட்ருங்கிறதுனால கிடைக்கிறதுக்கு
ஆமாம், ஏன்னா நம்ம கம்ப்ளீட் அவுட்டரில் இருக்கிறதுனால. ஸோ இங்கே வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஓன் கார் அந்த மாதிரி, இல்லாட்டி இந்த மாதிரி பஸ்ஸு, இந்த மாதிரி டூரிஸ்ட்டு தான் வராங்க. ஸோ பட் அது ஃபுல்லாக ஷாப்பிங் தான். ஸோ அதனால் சரி நம்ம டைகர் பார்க் இருக்கலாம், அங்கே போயிட்டு புக் பண்ணி பார்ப்போம், கிடச்சதுனா லக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது போய்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் கிடைக்குதான்னு. ஸோ அடுத்து ஜஸ்ட்டு எங்கே Pattaya central Pattaya. So அந்த மாலுக்கு போகலான்று போயிட்டு என்னோட ஒரு வாட்ச் பார்க்கணும். ஸோ பேண்டு பார்க்கலான்னு இருக்கேன். அண்டு கொஞ்சம் ட்ரோனு கீனு அதெல்லாம் அப்படி இப்படின்னு பார்க்கணும் பார்க்கணும் இருந்தாங்க. ஸோ பார்ப்போம்.
அடுத்த யூடியூபர் ட்ரோன் வாங்கணுங்காரு.
என்கிட்ட ஆல்ரெடி ட்ரோன் இருக்குது, அது நம்ம நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த புது யூடியூபர் நம்மளோட சேர்ந்த அந்த புது யூடியூபர் அவர் வந்து ட்ரோன் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வாங்கி கொடுத்து பார்ப்போம்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.